ஏன்பா, எதுக்கு, ஏன் இப்படி பண்ணீங்க? அவர் என்ன தப்பு பண்ணாரு? ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத அவரை போய் கொன்னுட்டீங்களேப்பா. என்னையும் அவரையும் ஊர் தப்பா பேசினதை நம்பி நீங்க சந்தேகப்பட்டீங்களா? கறந்த பாலை கூட சந்தேகப்படலாம், உங்களுக்கு பிறந்த பொண்ணு சந்தேகப்படலாமா? எதுனாலும் என்ன கேட்டு தானப்பா செய்வீங்க. இது மட்டும் ஏன் என்ன கேட்கல? ஏன் என்ன கேட்டிருந்தா இப்படி அநியாயமா ஒரு உயிர் போயிருக்காதப்பா. என்ன கொண்டு இருந்தா கூட பெத்த வளர்த்த செத்தேன்னு சந்தோஷமா போயிருப்பேன். அவர் அவர் என் குருப்பா, அவரை நான் தெய்வமா மதிக்கிறேன். அவரை போய் வராதீங்க, கிட்ட வராதீங்க.
இல்லம்மா, அப்படி சொல்லாதம்மா.
நீங்க ஒரு கொலைக்கார.
இல்லம்மா, இல்லம்மா.
உங்க முகத்துல முழிக்கிறதே பாவம். உங்களுக்கு பொண்ணா பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். உங்க அந்தஸ்து கௌரவம் போயிடுச்சேன்னு அவரை கொலை பண்ணீங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக அவரை கொலை பண்ணீங்க. எங்க அப்பா எனக்கு எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செய்வார்னு உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். அந்த நம்பிக்கையில தானே எனக்கு வரப்போற மாப்பிள்ளை கருப்பா சிவப்பான் போட்டோ கூட பார்க்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். அந்த மகளையே நீங்க சந்தேகப்பட்டீங்க. கேளு, இந்த சத்தத்தை கேளு. எந்த தப்பும் பண்ணாத எங்க அப்பாவை சந்தேகப்பட்டு கொன்னுட்டியே அழுதே. இந்த சத்தத்தை கேளு. அழு, நல்லா அழு. தாயும் தகப்பனையும் பிரிஞ்சு இந்த குழந்தை அனாதையா துடிக்கிற மாதிரி நீயும் என்ன பிரிஞ்சு அனாதையா துடிக்கணும்.
அம்மா,
உனக்கும் எனக்கும் இனிமே பந்தம் பாசம் எதுவுமே கிடையாது.
மீனாட்சி
இன்னியோட உன் வம்ச கொடியா இருந்து போச்சு. நீ பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் மக பூவோடும் பொட்டோடும் தீர்காயுச வாழணும்னு ஆசைப்பட்டல, அதுக்கு விலை ஒரு உயிர்னா அந்த பூ எனக்கு தேவையில்லை.
வேண்டாமா.
நான் வாழறதுக்காக ஒரு குழந்தை அனாதை ஆகுதுன்னா எனக்கு இந்த குங்கும தேவையில்லை. வளகாப்பு சீமந்தத்துக்கு மக கலர் கலரா வளையல் போட்டு அழகு பார்க்கணும்னு நினைச்சேன்ல, அந்த நினைப்பைய நான் நொறுக்குறேன்.
அம்மா,
நான் வீட்டை விட்டு வெளியே வந்தா சகுனம் பார்த்து அனுப்புவியே, இனிமே என்னை பார்த்து எல்லாரும் சகுன தடையா நினைக்கட்டும்.
அம்மா.
நீ அனாதை இல்ல, நான் இருக்கேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ அழவே கூடாது. இனிமே உனக்கு அப்பா அம்மா எல்லாமே நான் தான். அழாத.